எல்லோருக்கும் வணக்கம். இங்கே ஜாக்கி சான் அவர்களின் வாழ்க்கையைப் பற்றி பார்ப்போம். ஜாக்கி சான் சண்டை கலைஞனின் சாதனை சிறப்பு பயணம். சண்டைக்கலை, நகைச்சுவை, தானாகச் செய்யப்படும் அதிரடியான ஸ்டண்ட் காட்சிகள், இதையெல்லாம் ஒரே மனிதனிடம் காண முடிந்தால் அது ஜாக்கி சான். இவர் உலக சினிமாவின் மிகச் சிறந்த சண்டைக்கலை நிபுணராக மட்டுமல்லாது ஒரு சிங்கப்பிரபை போல திகழும் நடிகராகவும் திகழ்கிறார். பிறப்பு மற்றும் ஆரம்பம். ஜாக்கி சான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி ஹாங்காங்கில் பிறந்தார். அவரது இயற்பெயர் சான் காங் செங். சிறுவயதிலேயே அவருக்கு சண்டைக்கலையில் அதிக ஆர்வம் இருந்தது. ஐந்தாம் வயதிலிருந்தே பீஜிங் ஓபரா பள்ளியில் பயிற்சி பெற்று நடனம், இசை, ஆக்ரோபாட்டிக்ஸ் மற்றும் சண்டைக்கலைகளை கற்றார். திரைப்பட உலகில் பயணம். ஜாக்கி சான் தனது திரை வாழ்க்கையை ஸ்டண்ட் கலைஞராகத் தொடங்கினார். புரூஸ்லியுடன் சில படங்களில் ஸ்டண்ட் நடிகராக நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான ட்ரங்கன் மாஸ்டர் திரைப்படம் மூலம் உலகம் முழுவதும் இவருக்கு புகழ் பெற்றது. இந்த படம் அவரை ஹாங்காங் சினிமாவின் முன்னணி ஹீரோவாக மாற்றியது. சிறப்புகள் மற்றும் தனித்துவம். ஜாக்கி சான் தனது படங்களில் பெரும்பாலும் ஸ்டண்ட் காட்சிகளை தானே செய்யும் தனிச்சிறப்பு கொண்டவர். அவர் நடித்த Police Story, Project A, Rush Hour, Shanghai Noon, The Karate Kid இரண்டாயிரத்து பத்து போன்ற திரைப்படங்கள் உலகம் முழுவதும் வெற்றி பெற்றன. அவரது சண்டை காட்சிகள் நகைச்சுவையுடன் கூடியவை என்பதாலும் தனது ஸ்டண்ட்களில் ரியல் அனுபவம் அளிப்பதாலும் உலக ரசிகர்கள் அவரை மிகவும் விரும்புகிறார்கள். விருதுகள் மற்றும் பாராட்டுகள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அவர் ஓஸ்கார் விருதுக்குரிய வாழ்நாள் சாதனை விருதை பெற்றார். மேலும் பல சர்வதேச விருதுகளும் ஹாலிவுட் வாக் ஆஃப் பேம் நட்சத்திரமும் அவருக்கு கிடைத்துள்ளன. சிறப்பு அம்சங்கள். ஜாக்கி சான் தனது படங்களில் ஸ்டண்ட்களை தானே செய்து பாராட்டை பெற்றவர். இவர் நகைச்சுவையுடன் கூடிய சண்டைக்காட்சிகளை உருவாக்குவதில் மிகுந்த நிபுணர். கிட்டத்தட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். பிரபல திரைப்படங்கள் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டவை: போலீஸ் ஸ்டோரி, காவல் காவியங்கள், ட்ரங்கன் மாஸ்டர், குடித்த சண்டையாளர், Rumble in the Bronx, Rumble in the Bronx, Rush Hour, Rush Hour, Shanghai Noon, The Karate Kid இரண்டாயிரத்து பத்து. சமூக சேவை. ஜாக்கி சான் தனது படைப்பாற்றலுக்கு பின்வாங்காமல் சமூக சேவையிலும் ஈடுபட்டுள்ளார்.
குழந்தைகள் கல்வி, மருத்துவ உதவிகள், இயற்கை பேரழிவுகள் ஆகியவற்றில் நிதியுதவி செய்யும் ஜாக்கி சான் சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்துகிறார். தீர்க்க கண்ணோட்டம். ஜாக்கி சான் வெறும் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு உந்துதல் கொடுக்கும் நபர். கடின உழைப்பு, முயற்சி மற்றும் பகுத்தறிவால் எதையும் சாதிக்கலாம் என்பதற்கு அவர் ஒரு பசுமைச் சின்னம். அவரது வாழ்க்கை, முயற்சி, சஞ்சலம் மற்றும் சாதனைகள் இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பேரார்வத்தை தரும்.
Hi hello viewers, this video sponsor by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க.